ரிஷப ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை, ரோகிணி, மிருகசிட நட்சத்திர அன்பர்கள். இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் என்னன்னா, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் வராது. அதே போல் ரொம்ப பெருசாக எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும், எல்லாரையும் வந்து நம்ம வந்து நிர்வாகம் பண்ணணும்னு நினைக்கிறதுனால இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அவங்களாம் நல்லா இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால் வாழ்க்கையில் என்னடா சொந்தம் நம்மளுக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள், வருந்தக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பவர்கள். அந்த மாதிரி யோசிக்காமல் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி மட்டும் பயணம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் என்ன அப்படின்னு, அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. பெருமாளை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பலவிதமான ஏற்றங்கள், வாய்ப்புகள் வரும், முயற்சிகள் வெற்றி அடையும், தோல்விகள் கம்மியாகும். அதே போல் ரிஷப ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் என்ன அப்படின்னா ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை, ரோகிணி, மிருகசிட நட்சத்திர அன்பர்கள். இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் என்னன்னா, கடுமையான உழைப்பாளி, எல்லாத்துலேயும் உயர் பதவி, உயர் அந்தஸ்து பெறணும் அப்படின்றதுக்காக உழைக்கக்கூடியவர்கள். அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எந்த விஷயத்துல இருந்தாலும் சரி, அந்த மாதிரி உழைத்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, நல்ல பெரிய பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே ஏதாவது ஒரு பெரிய தடுமாற்றம் வரும், அங்கேருந்து ஒரு பெரிய ஒரு பாதாளத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் வராது.
அதே போல் ரொம்ப பெருசாக எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும், எல்லாரையும் வந்து நம்ம வந்து நிர்வாகம் பண்ணணும்னு நினைக்கிறதுனாலையும் சில பிரச்சனை வரும். அது முக்கியமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் கொடுத்துரும், கவனமாக இருக்கிறது நல்லது. அப்பாவுடைய உறவு நிலையை அதிகமாக இழக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அவங்களுக்கு நிறைய பேருக்கு அப்பாவால் சில பிரச்சனைகள் வரும், அப்பாவை சரியாக கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திர அன்பர்கள். இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் எப்பவுமே அதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, அவங்களுடைய நிலையை எப்பயும் உயர்த்திக்கணும். ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி, அழகாக இருந்தாலும் சரி, பேச்சாக இருந்தாலும் சரி, அதில் நம்ம எப்படிலாம் நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம், நம்ம எப்படிலாம் நம்ம ஒரு பேர் புகழ் வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்கள். என்னன்னா இந்த நீங்கள் பண்ணிக்கக்கூடிய டெவலப்மெண்ட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வளர்ச்சி மற்றவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நிறைய திஷ்டி தோஷங்களையும் அதனால் கடுமையான எதிர்ப்புகளையும் கடுமையான உடல் ரீதியான பாதிப்புகளையும் மன ரீதியான பாதிப்புகளையும் அடையக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களாக இருப்பீங்க. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிருகசிரட நட்சத்திர அன்பர்கள். இந்த மிருகசிரட நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப கடுமையானவர்கள். ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை செய்யணும், நம்ம வந்து எப்போவுமே பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள், எல்லாத்துலேயும் ஒரு பேர் புகழ் வாங்கணும், எல்லாமே என்னால் சாதிக்க முடியும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிருகசீரிட நட்சத்திரம். அதில் மட்டும் கொஞ்சம் நம்மளுக்கு என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸு, நம்ம இந்த விஷயம் செய்யலாமா செய்யக்கூடாதான்னு யோசிச்சுட்டு முக்கியமாக தெரியாத விஷயங்களை போய் தலையிடாதீங்க. அதில் ஒரு பாதிப்புகள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு வரும். அதே போல் இந்த ராசி அன்பர்களுக்கு ஆகாத ராசிகள், அதாவது ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆகாத ராசி அப்படின்னு சொன்னால் மெயினாக வந்து துலாம் ராசியும் தனுசு ராசி அன்பர்களால் சில பிரச்சனைகள் அவமானங்கள் ஏற்படும், கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்கள் கடுமையான உழைப்பாளிகள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம், வேலை பார்க்கலாம், எந்த சம்பந்தமான துறையில் இருந்தாலும் வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது. என்னன்னா வரக்கூடிய பணத்தை சேமிக்க தவறியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். நிறைய பேர் பணம் வந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சேமிக்காமல் நிறைய செலவுகள் பண்ணியிருப்பீங்க. முக்கியமாக குடும்பத்துக்காக, அம்மாக்காக, அப்பாக்காக, அண்ணனுக்காக, தம்பிக்காக நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சுருப்பீங்க. கடைசியில் இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அவங்களாம் நல்லா இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால் வாழ்க்கையில் என்னடா சொந்தம் நம்மளுக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள், வருந்தக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பவர்கள். அந்த மாதிரி யோசிக்காமல் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி மட்டும் பயணம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் என்ன அப்படின்னு கேட்டால் 5ஆம் எண்ணும் 3ஆம் எண்ணையும் பயன்படுத்த சிறப்பு. அதனால் உங்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே போல் அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லக்கூடியது பச்சை நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு.
அதே போல் அதிர்ஷ்ட எண்கள் முதல்ல சொன்ன மாதிரி இந்த 3ஆம் எண்ணையும் 5ஆம் எண்ணையும் உங்களோட வீடு, வண்டி, வாகனம், நீங்கள் வசிக்கக்கூடிய தெருவுக்கு பயன்படுத்துனீங்க, அங்கே இருக்கக்கூடிய விஷயத்துக்கு பயன்படுத்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதே போல் இந்த ரிஷப ராசி என்பவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. பெருமாளை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பலவிதமான ஏற்றங்கள், வாய்ப்புகள் வரும், முயற்சிகள் வெற்றி அடையும், தோல்விகள் கம்மியாகும். அதே போல் ரிஷப ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் என்ன அப்படின்னா மரகத பச்சை. அந்த மரகத பச்சையை பயன்படுத்தினீங்க அப்படின்னா பெரிய லெவலில் ஒரு சேஞ்சஸ் வரும். அதில் பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு அந்த நவரத்னத்தை பயன்படுத்துவதன் மூலமாக இருக்கும். அதே போல் ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு. உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு அப்பாவால் கூட பிறந்தவங்களால் ஒரு பாதிப்பு வரும். அவங்க சம்பந்தமான விஷயங்களை நஷ்டங்களை சந்திக்கக்கூடியவர்கள், அவர்களால் கடன் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை, மற்றவங்களுக்காக ஜாமீன் போட்டு மாட்டிக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கும். அதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் தொழில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் எல்லா விதமான தொழிலும் செய்யலாம். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறக்கூடியவர்கள். அதேமாதிரி கமிஷன் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய லாபம் உண்டு. உயர் புகழ், உயர் அந்தஸ்து கிடைக்கும். அதனால் அரசாங்க வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதே போல் எங்கே இருந்தாலும் சரி கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், நேரம் காலம் பார்க்காம நான் பணம் சம்பாதிச்சா போதும், 4 காசு சேர்த்து வச்சா போதும், 4 பேருக்கு உதவி பண்ணால் போதும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்பவுமே வெற்றி உறுதியாக இருக்கும். உழைப்பால் உயரக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கடுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு தசாபுத்தி பலன்கள் சில பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை சில பாதிப்புகளை கடுமையாக கொடுத்துருக்கும். சனி தசை கடுமையான பாதிப்புகள், புதன் திசையில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது, மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் கேது தசை வாழ்க்கையில் போராட்டம், விரக்தி, தனிமை, பிரிவினை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை எப்பவுமே கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்தினுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அதை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் சார், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃபாக கொடுக்குறோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சில பேர் நோட்லேயே எழுதி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அது மாதிரி எழுதி கொடுத்துட்ருக்கோம். நோட்லேயும் எழுதி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து, அதாவது கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது? இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கன்னா அந்த பொருத்தம் சரியாக பார்க்காம இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறது? அதே போல் வாஸ்து, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த திசையில் வாங்கணும், எந்த திசையில் வீடு ரூம்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் வாஸ்து சாஸ்திரம். நியூமராலஜி சொல்லித்தரோம். ஒரு பேர் ஒரு வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். அந்த மாதிரி பேர் மாத்திரம் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்கறது நியூமராலஜி மூலயமா? அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா ஒரு நல்ல முகூர்த்தத்தில் செய்வதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.